இன்னைக்கெல்லாம் ஆசாரியர்களுக்கு சீட்டு போட்டு யார் பேர் விழுதோ அவங்க தான் உள்ள போய் ஊழியம் செஞ்சுட்டு வரணும். சகரியாக்கு ஸ்லாட் விழுந்துருச்சு. ஆனா தேவதூதன் வந்து என்ன பண்றாரு, உனக்கு ஒரு பையன் பிறக்க போறான்னா மனுஷன் சிரிச்சிட்டான். இதுக்கப்புறம் எங்களுக்கு எப்படி அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பெஸ்ட் வேலை செஞ்சாரு, அவனை ஊமையாக்கிட்டாரு. தம்பி நீ எஸ் சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, வாயை திறக்காம இரு, நான் அற்புதம் செஞ்சிடறேன். அவன் வெளியே வர்றப்ப ஊமையா வரான். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா பேசிட்டு இருந்தாலும் உள்ள போயிட்டு வெளியே வரப்ப பப்ப பேங்கிறான். ஆனா எல்லாருக்கும் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனா பாருங்க, பேரெல்லாம் என்ன பண்றான், எழுதி காமிச்சான். கர்த்தர் அற்புதத்தை செஞ்சதுக்கு அப்புறம் என்ன திறந்து விட்டாரு. நான் சொல்றேன், பல பேருக்கு அற்புதம் நடக்க உங்க வாய் தான் பிரச்சனை. வாய் மூடுனா அற்புதம் சீக்கிரம் நடந்துரும். ஏன்னா கர்த்தர் செய்யறேன்னு சொல்றதை இது எப்படி பிரதர், அது எப்படி பிரதர், நம்ம இந்த பிரேயர் ரெக்வஸ்ட் இந்த மாதிரி பேசுறதுலயே அவிசுவாசத்தை கிளப்பி விட்டுறது. கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார், அற்புதம் செய்யறேன்னு சொல்லியிருப்பாரு. கர்த்தர் இப்படி சொல்லியிருக்கிறாரு, இப்படி நடக்குங்களா அப்படிலாம் கேட்காத, நடக்கும்னு சொல்லு. இன்னைக்கு யாரையும் கர்த்தர் ஊமை ஆக்க மாட்டேங்கிறாரு. சகரியா மாதிரி ஊமை ஆக்கியிருந்தா இன்னைக்கு பல வீட்டுல அற்புதங்கள் நடந்திருக்கும். நம்ம வாயாலேயே தான் அற்புதத்தை கொன்னுட்டு இருக்கிறோம். அதனாலதான் நான் சொல்றேன், கர்த்தர் உங்கள்கிட்ட பேசும்போது எஸ் சொல்ல தைரியம் இல்லைனாலும் don't say no. பிலிப்பை கூப்பிட்டு ஒரு நாள் ஒரு மீட்டிங்லாம் முடிச்சு டயர்டாக இருக்கும்போது, தம்பி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாமான்னா அவனுக்கு தலையை சுத்திருச்சு. இத்தனை பேருக்கு சாப்பாட்டுக்கு நாங்கள் எங்கே போகிறது, கடையும் இல்லை, கையில் பொருளும் இல்லை, இத்தனை பேருக்கு எப்படி சாப்பாடு கொடுக்குறதுன்னா பைபிள் அழகாக போட்டிருக்கு, தான் செய்ய போவதை அறிந்திருந்தும் அவனை சோதிப்பதற்காக கேட்டாராம். God tests us. ஆண்டவர் சில நேரங்களில் செஞ்சிருவாருங்க, செஞ்சிருவாரு. ஆனால் நம்மள்ட்ட விளையாட்டுக்காவது என்ன பண்றதுன்னா அப்படி பேசி பார்க்கறது. நம்மள்ட்ட நீயோ கடன் வாங்காத இருப்பாய் அநேகருக்கு. அந்த வசனத்தை சின்னதுல இருந்து கேட்டு கேட்டு பழகுனதுனால நம்ம இந்த வசனமா சரி சரி அப்படின்னு டக்குன்னு அந்த வசனம் உங்களுக்குள்ள லைட் அடிக்கணும். என்னதே மறுபடியும் சொல்லுங்க, நீயோ பிரதர் 20 லட்சம் கடன் இருக்குது, 40 லட்சம் கடன் இருக்கு, ஆனா கத்தரிப்பேன்ட்ட பேசுறாரு, உன்னை கடன் கொடுக்கிறவனா நான் மாத்துறேன்றாரு பிரதர். அந்த வார்த்தையை அப்படியே வாங்கிட்டு என் வாழ்க்கை அப்படி மாற போறதுக்காக நன்றி ஆண்டவரே. லட்சத்துல கடன் வாங்கின நான் கோடிகளில் கொடுக்க போறதுக்காக நன்றி ஆண்டவரே. நம்பிட்டீங்கன்னா உன் லைஃப்ல சேஞ்ச் நடக்க தொடங்க ஆரம்பி. கர்த்தர் பேசுறவர் முதல்ல பேசுவார். என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாரோ அவர் பேசுவார். அவர் பேசும்போதே நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அவர் பேசும்போதே நீங்க கேட்காம விட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு மூமெண்ட்னுடைய கதவையே நீங்க சாத்துறீங்க. You are blocking God. நீங்க தேவனை பிளாக் பண்றீங்க. நான் சொல்றேன், உங்களால நம்ப முடியாம இருக்கா, நீங்க எஸ் சொல்லினாலும் பரவாயில்ல, தயவு செய்து நோ சொல்லிடாதீங்க. பிரதர் என்ன பிரதர் இது, நீங்க பேசுறதெல்லாம் எங்களால நம்ப முடியாத மாதிரி இருக்கு. பரவாயில்ல, வாயை மூடிரு, பேசாத. சகரியா எலிசபெத்து சகரியாவுக்கு ஸ்லாட் வருது ஊழியம் செய்யறதுக்கு. அன்னைக்கெல்லாம் ஆசாரியர்களுக்கு சீட்டு போட்டு யார் பேர் விழுதோ அவங்க தான் உள்ளே போய் ஊழியம் செஞ்சுட்டு வரணும். சகரியாவுக்கு ஸ்லாட் விழுந்துருச்சு. ஸ்லாட் விழுந்தோடனே தேவதூதன் வந்து என்ன பண்ணுறாரு, உனக்கு ஒரு பையன் பிறக்க போறான்னா மனுஷன் சிரிச்சிட்டான். இதுக்கப்புறம் எங்களுக்கு எப்படி அப்படின்னோடனே இவனை விட்டா இவன் பேசி என்ன பண்ணிடுவான், அற்புதத்தையே இவன் குலைச்சிருவான்ட்டு ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பெஸ்ட்டு வேலை செஞ்சாரு, அவனை ஊமையாக்கிட்டாரு. தம்பி நீ எஸ் சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, வாயை திறக்காம இரு, நான் அற்புதம் செஞ்சிட்றேன், சொன்னதை நான் செஞ்சிடறேன், நீ வாயை க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்ட்டு அவன் வெளியே வர்றப்ப ஊமையாக வரான். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா பேசிட்டு இருந்தாலும் உள்ளே போயிட்டு வெளியே வரப்ப பப்ப பேங்கிறான். ஆனால் எல்லாருக்கும் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் பாருங்க, பேரெல்லாம் என்ன பண்றான், எழுதி எழுதி காமிச்சான். கர்த்தர் அற்புதத்தை செஞ்சதுக்கப்புறம் என்ன திறந்து விட்டாரு. நான் சொல்றேன், பல பேருக்கு அற்புதம் நடக்க உங்க வாய் தான் பிரச்சனை. வாய் மூடுனா அற்புதம் சீக்கிரம் நடந்துரும். ஏன்னா கர்த்தர் செய்யறேன்னு சொல்றதை இது எப்படி பிரதர், அது எப்படி பிரதர், நம்ம இந்த பிரேயர் ரெக்வஸ்ட் இந்த மாதிரி பேசுறதுலயே அவிசுவாசத்தை கிளப்பி விட்டுறது. கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார், அற்புதம் செய்யறேன்னு சொல்லியிருப்பாரு. கர்த்தர் இப்படி சொல்லியிருக்கிறாரு, இப்படி நடக்குங்களா அப்படிலாம் கேட்காத, நடக்கும்னு சொல்லு, நடக்கும்னு சொல்லு. இன்னைக்கு யாரையும் கர்த்தர் ஊமை ஆக்க மாட்டேங்கிறாரு. சகரியா மாதிரி ஊமை ஆக்கியிருந்தா இன்னைக்கு பல வீட்டில் அற்புதங்கள் நடந்திருக்கும். நம்ம வாயாலேயே தான் அற்புதத்தை கொன்னுட்டு இருக்கிறோம். அதனால தான் நான் சொல்றேன், கர்த்தர் உங்கள்கிட்ட பேசும்போது எஸ் சொல்ல தைரியம் இல்லைனாலும் don't say no, expect, see. கர்த்தர் என்ன செய்ய போறாருன்னு பாருங்க. மரியாளுக்கு வந்து ஆல்ரெடி சூப்பர் நேச்சுரல் பர்த், சரியா? மரியாளுக்கு வந்து இது எப்படி ஆகும்னு கேட்டவளுக்கு ஒரு பிள்ளை பிறந்துருச்சு, ஒரு பையன் பிறந்தாச்சு. அந்த குழந்தைய சத்திரத்துல படுக்க வச்சிருந்தா வரவன்லாம் ப்ராஃபஸி சொல்றான். எங்கெங்கேயோ இருந்து வரான், வந்து பணிஞ்சுக்கிறாங்க, தூப வர்க்கத்தை கொடுக்குறாங்க, பொண்ணை வைக்கிறாங்க, வெள்ளியை வைக்கிறாங்க. ஐயோ ஒரு தேவக்கும் பயங்கரமா பார்த்துட்டே இருந்துட்டு மரியாள் என்ன பண்ணாங்களா தெரியுமா? குழந்தை குறித்து சொல்லப்பட்டதெல்லாம் எப்படிப்பட்டதோன்னு இருதயத்தில் வச்சு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏ இது என்னடா அது பேபி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பர் நேச்சுரல். ஆனால் அந்த அம்மா பார்த்தாங்க, என்னெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் அப்படியே நடந்தது. அந்த அம்மா கேள்வி கேட்கல, கேள்வி கேட்கல, மறுக்கல, இது எப்படி ஆகும்னு சொல்லலை. மரியாள் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டாங்க, எஸ் சொல்லினாலும் பரவாயில்ல, நம்ம என்ன சொல்லிடக்கூடாது, இது எப்படி ஆகும்னு கேள்வியும் கேட்டக்கூடாது. ஒரு தடவை கேள்வி கேட்டுருச்சு, அப்பயே தூதன் சொல்லிட்டான், இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டீங்கன்னா நடக்காது, தேவனால் கூடாத காரியம். ஓகேப்பா, உங்க வார்த்தையின்படி ஆக கடவுதுன்னு அப்ப எஸ் சொன்னது. கடைசி வரைக்கும் எஸ் சொல்லிட்டே இருந்துச்சு, அற்புதம் நடந்துகிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு சர்ச்சுக்கு ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், கர்த்தர் என்ன பேசினாலும் எஸ் ஓகே சொல்லுங்க. அதையும் சொல்ல முடியலன்னா தலையாட்டாம பார்த்துக்கிட்டே இருங்க, நம்புங்க, கர்த்தர் செஞ்சு காட்டுவார். ஆமென்.